ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. நம்ம அவங்களோட வீட்டுக்காரர் சொன்னதை பற்றி யோசிக்கிறாங்க. எப்படியாவது நான் இருந்தாலும் இறந்தாலும் ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு இந்த உண்மையை நீ கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பரமேஸ்வரி அம்மாவும் சரிங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. எனக்கு இது ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. என்னால் வந்து ஒரு குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கிறத என்னால் ரொம்பவே கஷ்டப்பட முடியல. நான் ஏதோ ஒரு காசுக்காக ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு சொன்னதை வந்து நம்ம பரமேஸ்வரி அம்மா நினச்சி பார்க்குறாங்க. அப்போ வந்து பரமேஸ்வரி அம்மா நினைக்கிறாங்க, கடவுள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்கள பார்த்து எப்படியாவது அவங்கள என் கண்ணில் காட்டுங்க, நான் எப்படியாவது இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் பேர் கூட நேரம் வரும்போது நான் அவங்கள சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவருமே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்பவே வந்து வருத்தத்தோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவங்கள என் கண்ணில் காட்டுங்க, நான் என் உயிர் போகிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட இந்த உண்மையெல்லாம் நான் சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அழுதுகிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஊர் மக்கள் வந்தாங்க, அந்த மாதிரி வந்து நகையை வந்து கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம மயில் வாகனக்கிட்ட நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இதை வச்சு சின்னத்தை ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்குப்பா, கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது ஒன்று உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வச்சு நம்ம அத்தையை அசிங்கப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்தி வந்து நைட்டு எப்பவும் போல் வந்து படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் நம்ம சந்திரகலா என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை வச்சு இந்த விஷயத்தை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து காளியம்மா சொல்லுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த வாட்டி நீ நினச்ச மாதிரி உன்னோட புருஷனுக்கு தான் அந்த முதல் மரியாதை கிடைக்கணும், அதனால நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், அந்த நகையை நீ மாற்றி வச்சிரு, அப்போ தான் அவள் ஊர் முன்னாடி அசிங்கப்படுவா, கண்டிப்பாக இந்த ஜெயிலில் இத்தனை நாளாக உள்ளேயே இருந்தோமா, அதை மாதிரி அவள் கொஞ்ச நாள்லாம் இருக்க தேவையில்லையா, அதனால நீ ஏதாவது பண்ணு மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன், அந்த நகையை மாற்றி வச்சா அக்கா வந்து ஊர் முன்னாடி அசிங்கப்படுவா, கண்டிப்பாக அவளுக்கு வந்து அந்த மரியாதையை வந்து அவங்க தர மாட்டாங்க, கண்டிப்பாக நான் வந்து இதை செய்கிறேன், என் புருஷனுக்கு தான் இது கிடைக்கணும் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நம்ம சந்திரா வந்து ரொம்ப வந்து உறுதியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரா வீட்டுக்கு போகிறாங்க எப்பவும் போல். கார்த்தியும் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சந்திரா அந்த நகையை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிட்டு வராங்க உள்ளே போயிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே வரும்போது ஒரு ஜாடி வந்து கீழே விழுந்துடுது. ஜாடி விழுந்ததுனால எப்படியாவது கார்த்தி எந்திரிச்சிருப்பானோன்னு ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்தி வந்து அது கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க. அது எப்படிங்க ஒரு ஜாடி வந்து கீழே விழுந்தா அது கூட ஒரு அசைவு இல்லாமல் எப்படி தூங்குவாங்க? ஆனால் வந்து நம்ம சந்திரகலா நம்ம கார்த்தி தூங்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்களோட வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்து நம்ம சந்திரா பண்ணுற ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் மறுநாளும் ஆயிடுது. நம்ம சந்திராவும் நம்ம நகையை மாற்றி வச்சிடுறாங்க.
மாற்றி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் எல்லாருமே கோயில் விஷயத்துக்காக எல்லாருமே கிளம்புறாங்க. வீட்டில் கிளம்புனதுக்கப்புறம் நகையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி நம்ம சாமிக்கு போடுறதுக்காக எல்லாரும் வந்து ரெடி ஆகுறாங்க. ஊர் மக்களும் அந்த இடத்துல கூ பொது மக்களும் வந்து கூடிடுறாங்க. எப்பவும் போல் நம்ம காளியம்மா, முத்துவேல், நம்ம சிவனாண்டி எல்லாருமே அந்த கூ ஊர் பொதுமக்களோட கூடி வந்து நிற்கிறாங்க. அப்போ சிவனாண்டி அவரோட பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி நகையெல்லாம் பார்த்தா ஒரிஜினல் நகை மாதிரியே இல்லையே, இது தங்கமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஏ என்ன பேசுகிற நீ, தேவையில்லாத இந்த ஊர் விஷயத்தில் நீ தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லும் போது அப்போ நாலஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னம்மா இது ஊர் பொதுமக்கள் இதில் வந்து சொல்கிறாங்க, அதுக்கே நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து நம்ம சிவனாண்டி வந்து உறுதியாக சொல்கிறாரு, இது வந்து போலி நகை மாதிரி இருக்குது, இது தங்க நகை மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நகையை மாற்றி வைக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இது வருஷம் வருஷமாக நான் வந்து நான் தான் எடுத்துகிட்டு வந்து இந்த ஊரில் கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த நகையை மாற்றுவேன் அப்படின்றாங்க. ஆனாலும் வந்து நம்ம சிவனாண்டி விடுறதாவே இல்லை, நீங்கள் ஆச்சாரியை கூப்பிட்டு செ செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. வேறு வழி இல்லாமல் ஊர் மக்களும் சரி செக் பண்ணலாம், ஆனால் வந்து எனக்கு சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுதுன்னு சொல்லிட்டு ஊர் தலைவரும் சொல்கிறாங்க, ஊர் மக்களும் சொல்கிறாங்க. நாங்கள் என்னமோ அந்த நகை வந்து பாதி காசு தான் போட்டோம், ஆனால் சாமுண்டீஸ்வரி அம்மா தான் இதுக்கு முக்கால்வாசி காசு கொடுத்து வாங்கி கொடுத்தாங்க. அப்படியாப்பட்டவங்க எப்படி நகையை மாற்றுவாங்க? சரி எல்லாருக்குமே சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சு, அதனால் நம்ம பொதுவில் நம்ம செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சாரியை கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. அப்போ செக் பண்ணும்போது நம்ம கார்த்தியை நம்ம கவனிக்கணும். அப்போ தான் வந்து அந்த நகையை வந்து எடுத்து பார்க்கும்போது நம்ம கார்த்தி ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. அந்த டூப்ளிகேட் நகையில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த கடை பேர் வந்து பதிவாயிருக்கு. இதை தெரியாத அந்த கடைக்காரங்களும் அந்த நகையை வந்து போலியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம கார்த்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா மயிலை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாமே வந்து சின்ன அத்தையோட வேலை தான், இது வந்து நான் நைட்டே நோட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னும் போது, ஆமாம் எனக்கு என்னமோ நேற்றே நான் சொன்னல, இவங்க ஏதாவது ஒரு பிளானை பண்ணுவாங்க, அத்தைக்கு வந்து இந்த மரியாதை கிடைக்கக்கூடாதுன்ட்டு சின்ன அத்தை இத்த ஏதாவது பண்ணுன்றதை நம்ம நினச்சோம், ஆனால் அதே மாதிரி வந்து நைட்டு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாங்க சொல்லிட்டு சொல்லும் போது, அப்போ நீ சொல்கிறத்தனப்பா, நீ தான் வீடியோ ஆதாரம் வச்சுருக்கல சொல்கிறத்தனன்னா அது மட்டும் போதாது, அது இருந்தால் கூட ஏதாவது வந்து ஃபேக்குன்னு சொல்லி கூட நிரூபிப்பாங்க, அதனால் நான் இப்போ ஒரு விஷயத்த பார்த்தேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னும் போது, அந்த நகையில் இப்போ வந்து டூப்ளிகேட் நகையில் பின்னாடி வந்து கடை பேர் இருக்குது, அப்போ அந்த ஆச்சாரியை பிடிச்சா நம்ம எல்லா விஷயம் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாங்க. சரி வாப்பா அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் பஞ்சாயத்தையும் கூட்டிடுறாங்க.
நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி இது டூப்ளிகேட் நகைன்னொடனே நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நீங்கள் பஞ்சாயத்தை கூட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. பஞ்சாயத்தில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க, உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா, ஆனாலும் வந்து இந்த ஊர் விஷயம் உங்களுக்கு தெரியும்ல, அதுக்காக நான் பஞ்சாயத்தை கூட்டி தான் ஆகணும் போது சரி கூட்டுங்க, நானும் வந்து அதுக்கான இதுவை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் சொல்கிறாங்க. அப்போ சந்திரகலா கிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. உடனே நம்ம சந்திரகலாவும் பதறி போயிடுறாங்க. எதுக்குக்கா போலீஸ்லாம், வெயிட் பண்ணுக்கா, என்னதான் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆச்சாரியை சந்திச்சு பேசுகிறாங்க. பேசுனதுக்கப்புறம் அந்த ஆச்சாரிய கிட்ட அடித்து கேட்குறாங்க, யார் இந்த வேலையை நீங்கள் பண்ணீங்க, யாருக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஆச்சாரி வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து முத்துவேலும் சிவனாண்டியன் தான் வந்து இந்த விஷயத்த பண்ண சொன்னாங்க, நைட்டு வந்து இந்த நகையெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஃபோட்டோவை காட்டி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால நானும் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஆச்சாரியை கூட்டிகிட்டு வந்து நம்ம பஞ்சாயத்தில் கூட்டிட்டு வந்து நிரூபிக்க போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம சிவனாண்டி அந்த இடத்துல மாட்டுவாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் பஞ்சாயத்தில் வந்து சொல்லணும் அப்படின்றாங்க. அவருமே சரி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது இந்த நகைலாம் எப்படி மாறிச்சு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கிட்ட கேட்குறாங்க. எனக்குமே தெரியலம்மா அப்படின்னு சொல்லும் போது நம்ம சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கார்த்தி மேலே அந்த பழியை தூக்கி போடுறாங்க. ஏங்கா இந்த வீட்டில் யார் இருக்கான்னு உனக்கு தெரியலையா, உனக்கே துரோகம் பண்ணவன் அவன் இதெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையாக்கா அப்படின்னும் போது உடனே நம்ம ராஜராஜன் சொல்கிறாங்க, சந்திரா வார்த்தையை அளந்து பேசு, என் மாப்பிள்ளை அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது, இந்த நகைக்கு பதில் அவர் ப நூறு மடங்கு அதிகமாக வாங்கக்கூடிய வசதி உள்ளவர் அவர், அவர் ஆஃப்டர் ஆல் இந்த கோயில் நகையை எடுத்து தான் வந்து இது பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை அளந்து பேசு, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதனால நம்ம சந்திராவும் அமைதியாக இருந்துடுறாங்க. இந்த டிரைவர் பையில காணமே எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஆச்சாரியை கூப்பிட்டு வரும்போது நம்ம முத்துப்பாண்டிய சிவனாண்டிய ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னங்க நம்ம பண்ண இதுவை கூட்டிகிட்டு வந்துட்டானே, இவன் என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து நம்ம சிவனாண்டியை பற்றி நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணமே இந்த சிவனாண்டிய இந்த முத்துவேலும் தான், அத்தை வீட்டில் இருந்த நகையை எடுத்து போலி நகையை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஆச்சாரியரும் இவங்க நைட்டு வந்து என்கிட்ட வந்து இந்த நகை செய்ய சொல்லி கேட்டாங்க ஐயா, நானும் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னும் போது ஒரிஜினல் நகை எப்படி வீட்டை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்கும் போது நம்ம கார்த்தி நம்ம சந்திரகலாவோட வீடியோவை அந்த இடத்துல காட்டுறாங்க. இந்த மாதிரி இவங்க மூலியமாக தான் வெளில போச்சு, நீங்கள் இத்தனை நாள் யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, அது தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை காட்டினோடனே நம்ம சந்திரகலா ரொம்ப சந்திரகலா அந்த இடத்துல ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இவன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டானே, எப்படி இவன் நைட்டு தூங்கிட்டு தானே இருந்தான் அப்படின்ட்டு ஆனால் வந்து நம்ம கார்த்தி ரொம்பவே டேலண்ட்டாக இருந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாயிட்டு என் கூடவே இருந்து இந்த மாதிரி துரோகத்தை பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவை அந்த இடத்துல அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இப்படி மட்டும் கதை வந்து கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட சப்போர்ட்களை எனக்கு தெரிவிங்க. Thank you.